ஸ்ரீ வீதராகாய நமஹ. ஜைன பாரதம் தொடர் எண் ஐம்பத்தி ஐந்து. வணக்கம் பவ்யர்களே. நேற்றைய தொடரிலே அந்த சுயம்வர மண்டபத்திலே மாலை அணிவிக்க திரௌபதி அர்ஜுனனுக்கு மாலை அணிவிக்க செல்கிற போது காற்று கூட அந்த சுயம்வர நிகழ்ச்சியை காண்பதற்கு வந்தது போல அபரிமிதமான வேகத்தோடு காற்று வீசியது. அந்த அதி தீவிரமான காற்று வீசிய காரணத்தினாலே அவள் தனது தோழியிடமிருந்து வாங்கிய மாலையை அர்ஜுனனுக்கு அணிவிக்க சென்ற போது அங்கே அமர்ந்திருந்த த தர்மன் முதலானோர் மீது அந்த மாலை காற்றின் விசையாலே உந்தி சென்று அவர்கள் ஐவரையும் தழுவியது போல ஒரு காட்சி நடைபெற்றுவிட்டது. இதை பார்த்ததினால்தான் திரௌபதி தனக்கு கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தினாலே என்ற ஒரு ஏக்கத்தினாலேதான் பொறாமை மேல் கொண்டு மற்றவர்கள் ஐவருக்கும் மாலை சூட்டிவிட்டாளே என்று கேலியாக கை கொட்டி சிரித்தார்கள், எள்ளி நகைத்தார்கள். இதுதான் அவள் ஐவருக்கும் மனைவி என்று ஒரு புனைந்துரை கதை போன்று சொல்லிவிட்டார்கள். அர்ஜுனன் ஒருவனுக்கே தேவியாக வாய்க்கப் பெற்றிருந்தும் திரௌபதி மேல் ஏற்பட்ட பழிக்கு இன்னொரு கற்பனை கதை கூட புனைந்து விட்டிருக்கின்ற கொடுமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பவ்யர்களே, தனக்கு நல்லதொரு கணவனை வேண்டி ஒரு நாளிலே வரம் கேட்டாளாம் திரௌபதி. அவரும் அவ்வாறே அருளிவிட்டாராம்.
கடவுள் அருளிய வரத்தை கவனிக்காமல் விட்டுவிட்ட திரௌபதி மீண்டும் மீண்டும் எனக்கு நல்லதொரு கணவன் வேண்டும், நல்லதொரு கணவன் வாய்க்க வேண்டும் என்று மேலும் நான்கு முறை அவள் வேண்டிக் கொண்டே இருந்தாளாம். ஒவ்வொரு முறை வேண்டுகிற போதும் அந்த பகவான் கடவுளானவர் கொடுத்தேன் கொடுத்தேன் என்று சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு அருள் பாலித்தாராம். அதனாலே அவள் ஐந்து கணவர்கள் வாய்க்கப் பெற்றாள் என்று ஒரு போலியாக புனைந்துரை கதை பிற சமயத்தவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் ஜின பகவான் கூறிய கதையிலே அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இது எவ்வளவு பொருந்தாத உரை என்பதை நீங்கள் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வாறு என்றால், அவள் வேண்டியது என்னவோ ஒரு கணவனைத்தான். அவள் ஐந்து கணவன்மார்களை எண்ணி வேண்டியிருப்பாள் ஆயின், அவ்வாறு அவள் நினைத்த போதே கற்பு நெறியிலே இருந்து அவள் நழுவி விடுகிறாள் என்பதுதானே அர்த்தம். அதனாலே அவளை பதிபக்தி உள்ள கற்புடையவள் என்று எவ்வாறு கூற முடியும்? ஆகவே இந்த கதை புனைந்துரை என்பது வெள்ளிடை மலை தெள்ளத் தெளிவாக தெரிகிறது, உள்ளங்கை நெல்லிக்கனி. இப்படி அடாத பழி மேலிட்டு தூற்றப்படுவதற்கு வேறொரு காரணம் உண்டு. அஃதை ஈண்டு கூறுவோம். திரௌபதி முற்பிறவியிலே அழகற்ற குரூர ரூபியாக பிறந்து காண்போர் யாவராலும் மிகவும் வெறுக்கப்பட்டு வளர்ந்து வந்தாள். பாருங்கள், அவள் அருவருப்பான தோற்றம் உடையவளாக இருந்தாள். யவன பருவம் கூட வந்துவிட்டது. இவளது குரூரமான ரூபத்தை விரும்பி மணம் புரிகிற மாந்தர் யாரும் இல்லை. அதனாலே அவள் தமது பிறப்பையே வெறுத்து தூய தவநெறியில் ஒழுக தலைப்பட்டாள்.
அப்போது ஒரு நாள் சிறந்த பேரெழில் உடைய வசந்த சேனை என்கிற விலைமாது ஒருத்தியை கண்டாள். மனம் மாறி மறுபிறப்பிலாவது பலரும் விரும்பும் இத்தகைய இந்த மாதிரியான உருவ எழில் சௌந்தரிய ரூபம் தனக்கு வாய்க்க வேண்டும் என்று எண்ணினாள். அவள் இவ்வாறு முற்பிறவியிலே செய்த அந்த எண்ணத்தின் தாக்கத்தால் அல்லது நிதானத்தால் துருபத மன்னனுக்கு பேரெழில் வாய்ந்த பெண்ணாக பிறந்து பொதுமகளிர் கொள்ளும் உலக பழியை அவள் பெற்றாள். நிதானம் பவாதி காரணம், நிதானம் பவாதி காரணம் என்ற முதுமொழிப்படி முற்பவத்திலே செய்த நிதானமே, அதாவது எண்ணத்தின் மூலமாக வேண்டுகோள், நினைப்பது, சிந்திப்பது, வேண்டுவது, அப்படிப்பட்ட நிதானத்தினால்தான் இவள் பெற்ற பழிக்கு முதல் காரணமாயிற்று என்று வழங்கப்படுகிற இந்த வரலாறே பொருந்துவதாக உள்ளது. இவ்வண்ணம் ஜினேஸ்வர பகவானால் உரைக்கப்பட்ட வசனமே பவ்யர்களால் நம்புவதற்கு உரியதாய் உள்ளது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, இருக்கட்டும். திரௌபதியின் திருமணம் முடிந்த பின்னர் துரோணர், பீஷ்மர் முதலானோர் பாண்டவர், குந்தி, திரௌபதி முதலானோருடன் புறப்பட்டு இங்கே வேறொரு காட்சியோடு ஒப்பிடப்படுகிறது. தனது மனைவி சீதா பிராட்டியை ராவணனிடமிருந்து மீட்டுக் கொண்டு ஸ்ரீராமன் அயோத்தி நகரை அடைந்தது போல இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி வந்து சேர்ந்தார்கள். ஆங்கு அர்ஜுனன் தமது இரண்டு மனைவியர்களோடு அந்த காலத்திலே ஆதிநாத பகவான் யசஸ்வதி சுனந்தை என்கிற தமது இரண்டு மனைவியர்களோடு கூடியிருந்தது போல இன்புற்று வாழ்ந்து வந்தான்.
பவ்யர்களே, அன்பிற்குரியர்களே, பாண்டவர்கள் பட்ட இடர்களுக்கு அளவே இல்லை. அரக்கு மாளிகை தீப்பற்றி எரிந்தது. கங்கையாற்றின் மடுவிலே நுழைவது படகு நின்றுவிட்டது. தூண்டிகா தேவதைக்கு இரையாக வேண்டும் என்கிற பெரும் சோதனை இருந்து வெற்றி கண்டு மீண்டார்கள். இப்படி மத யானையை அடக்க வேண்டிய ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. வீமனால் பல துயர்கள் அடிபட்டு போயின. என்றாலும் இப்படி அடுக்கடுக்கான துயர்கள் வந்திருப்பது, அவற்றிலே இருந்து மீண்டு வருவது என்பதெல்லாம் நல்வினை பயனால் மட்டுமே நடைபெறும். அதுபோல்தான் இவர்கள் நல்லறத்தின் மேல் கொண்டிருந்த உறுதியான பற்றினால் கடந்து துயரக் கடல் கடந்து கரையேறி இன்புற்று வாழலாயினர் என்றால் அந்த புண்ணியத்தால் வரும் பெரும் பயனை அளவிட்டு கூற முடியுமா என்பதை நினைத்து பாருங்கள். நற்செயல்கள், தர்ம நிமித்தமாக செய்யப்படுகின்ற அறச்செயல்கள், அவைகளே புண்ணிய வினைகளாக மாறி பல்வேறு பவங்களிலே தொடர்ந்து வந்து அந்த ஜீவன்கள் இக்கட்டான நிலையிலே அவஸ்தைப்படுகிற போது அவர்களை அந்த நிலையிலிருந்து காப்பாற்றிவிடக்கூடிய மாபெரும் சக்தி வாய்ந்தவைகளாக அந்த புண்ணிய பலன்கள் உங்களுக்கு பயனை தரும் என்று ஜைன பாரதத்தின் ஆசிரியர் விளக்குகிறார். ஒரு பாடலின் மூலமாக புண்ணியத்தின் மகோன்னதத்தை அவர் படம் பிடித்து காட்டுகின்றார். பவ்யர்களே, பாடலை காண்போமா? புண்ணியத்தால் துன்பங்கள் விலகி போகும், புண்ணியத்தால் துன்பங்கள் விலகி போகும், பொன்றலிலா நற்செல்வம் எய்தலாகும், பொன்றலிலா நற்செல்வம் எய்தலாகும், புண்ணியத்தால் துன்பங்கள் விலகி போகும், பொன்றலிலா நற்செல்வம் எய்தலாகும்.
புண்ணியத்தால் பகை தீயும் புகைந்து போகும். புண்ணியத்தால் பகை தீயும் புகைந்து போகும். புனையெனவே நட்பினரும் பொருந்த சேர்வர். புனையெனவே நட்பினரும் பொருந்த சேர்வர். புண்ணியத்தால் வாராத பொருள் ஒன்றில்லை. புண்ணியத்தால் வாராத பொருள் ஒன்றில்லை. புவியோரே இவ்வார்த்தை புனிதன் வார்த்தை. புவியோரே இவ்வார்த்தை புனிதன் வார்த்தை. நன்னிடுவீர் நம்பிடுவீர் ஆகமத்தை. நன்னிடுவீர் நம்பிடுவீர் ஆகமத்தை. நாடோறும் நல்லறத்தை நாடுவீரே. நாடோறும் நல்லறத்தை நாடுவீரே. புண்ணியத்தால் துன்பங்கள் விலகி போகும். பவ்யர்களே, புண்ணியத்தின் மகோன்னதமான பலன்களை இந்த நான்கு வரி பாடல்களிலே சித்தரித்திருக்கின்ற திருவர பாவலர் இந்த நிலையிலே ஜைன பாரதம் ஆறாம் சருக்கத்தை நிறைவு செய்திருக்கிறார். நாம் நாளைக்கு ஏழாம் சருக்கம் நோக்கி செல்லலாமா? நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.